வழிநாள் tamilan வலையொலி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று அண்ணன் சீமான் அவர்களின் வீட்டு காவலாளி கைது செய்தது நீலாங்கரை காவல்துறை ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் அவர்களின் தனிமனித விரோத போக்கையே வெளிப்படுத்துகிறது. இதற்கு முன்னதாக திமுக காவல்துறையை ஏவல் துறையாகவே பயன்படுத்தி வருகிறது. அதே போக்கில் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களையும் காவல்துறையின் மூலம் இடையூறு அளிக்க வேண்டும் என்பதே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நோக்கமாக இருக்கிறது. காவல்துறை ஆய்வாளர் திராவிட கழகத்தின் வீடு முற்றுகை போராட்டத்தின் போதே இந்த பிரவீன்குமார் தொடர்ந்து அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களுக்கு அவர்களின் தம்பிகளுக்கும் ஒரு அச்சுறுத்த போக்கு அச்சுறுத்த போக்குகளையே இவர் கையாளுகிறார். இதை தற்போது காணொலியில் பார்த்த பல சமூக ஆர்வலர்களும் ஜனநாயக மீறலையும் கண்டு தங்கள் கண்டனத்தை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு செய்து வருகின்றனர். காவல்துறை ஆய்வாளரின் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு முன்னாள் இராணுவ வீரரை கையாண்ட விதமும் மிக மிக தவறானது. அவருக்கும் தமிழ்நாடு காவல்துறையில் பயிற்சி அளிக்கப்பட்டது போல பாதுகாப்பு குறித்த அனைத்து பயிற்சிகளும் அளிக்கப்பட்டிருக்கிறது. அவர் அந்த துப்பாக்கியை எங்கே பயன்படுத்த வேண்டும், எங்கே பயன்படுத்தக்கூடாது போன்ற பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது. திமுக ஆட்சியில் இதுபோன்ற அராஜக போக்கை கைப்பிடிக்கும் காவல்துறை, இது காவல்துறைக்கும் திமுக அரசுக்கும் பெரும் களங்கமே.